திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திர பாடல் மற்றும் விளக்கம். இன்று பாயிரம் 1 பாடல் 4. அகலிடத்தார் மெய்யை அண்டத்து வித்தை புகலிடத்தென்றே எனைப் போத விட்டானை பகலிடத்தும் இரவும் பணிந்து ஏத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. அழிந்து போகக்கூடிய அண்ட சராசரங்களுக்கும் அதில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உண்மை பொருளாகவும் அனைத்திற்கும் ஆரம்பமாகவும் இருக்கும் இறைவனை மண்ணுலகில் எம்மை வந்து இருக்குமாறு செய்து மண்ணுலகை மாயையிலிருந்து விடுபடும் வழியாக தனது திருவடியையும் எமக்கு அருளிய இறைவனை இடைவெளியின்றி பகலிலும் இரவிலும் அவன் பாதங்களை பணிந்து அவனை துதித்து எம்முள் இருக்கும் மாயையாகிய இருளை நீக்கி அவனுடைய உண்மை பொருளை உணர்ந்து இருந்தோம் என்று இந்த பதிகத்தின் விளக்கத்தில் கூறுகிறார் திருமூலதேவநாயனார். நாளை பாடல் 5 காணலாம். திருமூலனாகிய யாம் வழங்கிய இந்த 3000 தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப்பெற்றது. இந்த மந்திரங்களை காலையில் எழுந்து யார் ஒருவர் அவற்றின் பொருளை உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவமூர்த்தியைச் சென்று அடைந்து யாம் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம் என்று திருமூலர் அருளுகிறார். உயிர்கள் அனைத்தும் இறைவனை உணர்ந்து வீடு பேறு அடைய வேண்டும் என்கின்ற அன்பினால் யாம் உயிர்களுக்கு வைத்த பேரின்ப பரிசு இந்த திருமந்திரம் பேரின்ப நன்மையை தரும் நூலாகும். இந்த 3000 பாடல்களையும் தமது சிந்தையில் வைத்து அவற்றின் பொருளை உணர்ந்து போற்றி வருபவர்களுக்கு அனைத்து விதமான சிறப்புகளையும் கொடுக்கும் என்பது திருமூலதேவநாயனாரின் வாக்கு. திருமூலதேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை தினமும் ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். எம்பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். உலகம் இன்புற்று இருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.